மூளையை தின்னும் அமீபா தொற்று தமிழகத்தில் இல்லை என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் பருவமழை காலங்களில் வரக்கூடிய நோய் தொற்றுதான் தற்போது உள்ளது என்றும் புதிய நோய் தொற்று எதுவும் இல்லை என்றார். அமீபா தொற்று நோய் சேற்றில் உருவாகும் என்றும் நீர்நிலைகளில் குளிக்கும் போது மூக்கு வழியாக அது பரவும் என்றும் தெரிவித்த அவர், மக்கள் குளத்து நீரில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் அறிவிப்பது, தமிழ்நாட்டிலும் கூட தூர் வாரப்படாத குளம் குட்டைகள், மாநகர பகுதிகளில் இருக்கிற நீச்சல் குளங்கள், குளோரின் போடாமல் நீண்ட நாட்களாக மாசுபடிந்திருக்கிற நீர், இதில் குளிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த நீரை தூய்மைப்படுத்தும் படுத்தி அதில் குளிப்பதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் முன்னெச்சரிக்கையை தவிர வேறு எதுவும் இதில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அதற்கான பதட்டத்தை நாம் எங்கேயும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.